அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் ஆஹா நாம் பார்த்த பொண்ணு நடுராத்திரியில் ஓடுனதுலேருந்து நமக்கு எந்த பொண்ணுமே கிடைக்க மாட்டேங்குது ஐயா கட்டுன பணத்துக்கு இன்னும் நிறையா டைம் இருக்குது தேடுவோம் த டே என்னது ஃபோன் பண்ணி அடிக்குது யாருன்னு பார்ப்போம் ஆஹா கல்யாணத்துக்கிட்ட இருந்து எதுக்காக ஃபோன் பண்ணியிருப்பான் கேட்டுட்டா போச்சு சொல்ல கல்யாணம் நான் சேர்த்து தான் பேசுகிறேன் போன தடவை பொண்ணு மிஸ் ஆனதுனால இந்த தடவை நானே உனக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொண்ணும் பார்த்துருக்கேன் பொண்ணோட டீட்டெயில் எல்லாம் உனக்கு அனுப்புகிறேன் நாளைக்கு காலையில் கரெக்டாக ஒம்பது மணிக்கு பொண்ணோட வீட்டுக்கு வந்துரு நானும் அங்கே வந்துடுறேன் மற்ற விஷயங்களை நேர்லேயே பேசி முடிச்சிடலாம் ஆஹா பொண்ணோட போட்டோ வந்துடுச்சு ஆஹா பொண்ணு நாம் பார்த்ததை விட சூப்பராக இருக்கேப்பா நாளைக்கு காலையில் ஒம்பது மணிக்கு கல்யாணம் வந்து பேசி முடித்தா எனக்கு கல்யாணமே நடந்துடும் த நெக்ஸ்ட் டே ஒரு வழியை எட்டு ஐம்பதுக்கெல்லாம் பொண்ணோட வீட்டுக்கு வந்தாச்சு காலிங் பெல் அடிப்போம் வேண்டாம் பொனை வாட்டி பொண்ணு பார்க்க போன வீட்டில் காலிங் பெல் அடிச்சுதான் பொண்ணு நமக்கு பெல் அடிச்சிட்டு போயிட்டா கதவை தட்டுவோம் ஆஹா கதவு திறக்குது யார் நீங்கள் என் பேர் சேது ஓ வாங்க வாங்க சோபால உட்காருங்க ஆமாம் கூடவே கல்யாணம் வரேன்னு சொன்னாரே வரலையா வந்துடுவார் வந்துக்கிட்டே இருப்பார் உங்கள் பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு கல்யாணம் வந்ததும் பேசி முடிச்சுடுவோம் நீங்கள் உள்ளே வந்து உட்காருங்க அப்பாடா ஒரு வழியா உள்ள வந்து உட்காந்தாச்சு கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடந்தே தேரும் கல்யாணத்தை நல்லா வெயிட்ட கவனிச்சிட வேண்டியதுதான் என்னது மணி ஆச்சு என்ன கல்யாணத்தை காணும் பொண்ணோட அப்பா உள்ளே போனார் அவரையும் என்ன காணும் ஏ பாசா பிளேயர் சீக்கிரமாக முருவலா நல்ல ஒரு நெய் தூசை வா ஆஹா கல்யாணத்தையும் காணும் உள்ளே போன பொண்ணோட அப்பாவையும் காணும் என்ன நடக்குதுன்னு தெரியலையே ம் என்னது இவ்வளோ லேட்டாச்சு மாவு தான் தோசை போட்டு எடுத்துகிட்டு வருவாங்களோ ஆஹா செல்ஃபோன் மணி அடிக்குது சொல்லுங்கள் சேது அப்பா நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு உனக்காக தான் வெயிட்டிங் நானும் ஹோட்டலுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆச்சு சேது நெய் தோசை ஆர்டர் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஐயா நான் எவ்வளோ சீரியஸாக வாழ்க்கை பிரச்சனையை சொல்கிறேன் நீ வயிற்று பிரச்சனை சொல்கிறீயா வாழ்கிறதே வயிற்றுக்காக தானே சேது சீக்கிரம் வந்துடுறேன் நான் தோசை சாப்பிட்டுட்டு வர்றதுக்குள்ளே நீ ஆசைப்பட்ட பொண்ணு ஒன்றும் உன்னை விட்டு போயிட மாட்டா இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்